மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். nam nattu samayal இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டு வகையான உணவுகள். ஒன்று வந்து மைசூர் சிக்கன் கறி, gobi Manchurian dry. Mysore chicken கறிக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன், கொடமிளகாய், நறுக்கிய வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தனியாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, சோம்பு, உப்பு, தக்காளி, ஆயில், தயிர், பட்டை லவங்கம், ஏலக்காய். இப்போ நம்ம வந்து இப்போது மைசூர் சிக்கன் கறி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். வானொலி ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டோம். கடாய் வச்சுருங்க. இப்போது நம்ம வந்து இப்போது ஆயில் ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் போட்டுங்க. இப்போ ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாகணுன்னே இப்போ வந்து கரம் மசாலா, பட்டை லவங்கம், ஏலக்காய் இலை இருக்குது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டாச்சு. இப்போது சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு கொஞ்சம் அப்படியே அந்த வெடித்தோன்னே அந்த ஃப்ளேவர் வரும். அதுக்கு அடுத்தது முழு பூண்டு, பூண்டு, நறுக்கிய வெங்காயம், நறுக்கிய வெங்காயம் இதெல்லாம் நம்ம இப்போது போட்டிருக்கோம். அந்த பூண்டு பாருங்கள், அந்த முழு பூண்டு நல்லா அந்த ஒரு கலர் ஆனோடனே நல்லாயிருக்கும். அது அப்படியே விரும்பி நல்லா சாப்பிட்லாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது பூண்டு. கொஞ்சம் நல்லா ஆனியன் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ப்ரௌன் ஆன உடனே இப்போ நம்ம வந்து அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது போட போகிறோம். கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இப்போது இதுக்கு வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள் யூஸ் பண்ண போகிறது இல்லை. இது வந்து வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். பச்சை மிளகாய் காரத்துக்கு அந்த இதில் வந்து மிளகாய்த்தூள்லாம் யூஸ் பண்ணல நம்ம. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன போட்டோம், ஆயில், பட்டை லவங்கம், ஏலக்காய் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து சோம்பு, பூண்டு, முழு பூண்டு, சின்ன பூண்டு கட் பண்ணுது பாருங்கள். நல்லா கொஞ்சம் நல்லா கலர் ஆகட்டும், ரெடி ஆகட்டும். ரெடி ஆகணுன்னா இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் ரொம்ப ப்ரௌன் கிடையாது, மீடியமான ப்ரௌனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். மைசூர் சிக்கன் கறி அப்படின்னா என்ன, அது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம சிக்கன் கறியில் வந்து வெறும் சிக்கன் வந்து என்னென்ன போடுவோம், முருங்கைக்காய் போட்டு சமைப்போம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இந்த இப்போ நம்ம இப்போ போட போகிறது வந்து குடமிளகாய். குடமிளகாய் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல டேஸ்டியான ஃபுட்டு நல்லாயிருக்கும். ஒரு இதுவும் வந்து நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரி இது யூஸ் பண்ணலாம். ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி பண்ணுறோம். ஏன்னா கொஞ்சமாக தக்காளி போடுங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து தயிர் யூஸ் பண்ண போகிறோம். அந்த புளிப்புக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போது குடமிளகா போட தேவையில்ல, கொஞ்சம் நல்லா இது ஆனோடனே நம்ம அப்புறம் அந்த குடமிளகாவை நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், தனியாக ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் தனியாக போடுங்க. சால்ட்டு போட்டாச்சு. இப்போது இந்த மசாலா நல்லா ரெடி ஆகணும்னா கொஞ்சம், ஏன்னா ட்ரையாக இதாகுது, கொஞ்சம் நம்ம வந்து லைட்டாக தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணுறோம் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கிரேவி ரெடி ஆனோடனே நம்ம வந்து இந்த குடமிளகா சாப் பண்ணி நல்லா சாப் பண்ணிக்கங்க. சாப் பண்ண குடமிளகாவை நம்ம மீடியமான அளவு காரம், இதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், அது நம்ம பச்சை மிளகா வேறு ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதில் ரெண்டும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சம் நல்லா பாருங்கள், மசாலா மாதிரி அப்படியே நல்லா எல்லாம் கலர்ஃபுல்லாக மிக்சிங் பக்காவாக வெங்காயம், குடமிளகா, பூண்டு, தக்காளி எல்லாம் வந்து மசாலாவோடு ரெடியாக வச்சு இப்போ நம்ம வந்து அந்த சிக்கன் தயிர் இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சிக்கனை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிக்கனை அதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் தண்ணி லைட்டாக, ஏன்னா இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டு, மில்க் பவுடரு அந்த மாதிரி எதுவும் நம்ம இதில் யூஸ் பண்ணல. நம்ம வந்து வெறும் வந்து ப்ளைனாக மீடியமாக தண்ணி ஊற்றிங்க. ஏன்னா ஆல்ரெடி இது வந்து இதில் வந்து சிக்கனில் வர தண்ணி தண்ணி வரும். மீடியமாக தண்ணி ஊற்றிங்க, அவ்வளோதான். போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் லாஸ்ட்டு நம்ம கொஞ்சம் சிக்கன் வந்து ஒரு பாதி வேக்காட்டில் வந்து நம்ம தயிர் இப்போ யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து சிக்கன் ஆஃப் டன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தயிரை வந்து இப்போது தயிர் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மிக்சிங் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை இங்கே இறக்கிடலாம். மைசூர் சிக்கன் கறி ரெடி. இதில் வந்து ஒரு ரெண்டு விதமாக இருக்குது. இதில் வந்து இப்போ நம்ம வந்து பண்ணுறது வந்து சிக்கன் கறி பண்ணுறோம். இதிலே வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இதில் ட்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் இதிலெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து இதே வந்து மசாலாவை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரவை ரவையை நம்ம கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தயிர் ஊற்றினா ரொம்ப கொதிக்கக்கூடாது. நம்ம இதை வந்து ஸ்லோ ஃபயரில் இது வச்சுடுவோம். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு டிஷ்ஷில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மைசூர் சிக்கன் கறி ரெடி. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்ப பேர் வந்து இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து தேங்காய் போடக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இதில் வந்து எந்த விதமான ஒரு தேங்காய் பேஸ்ட்டு, கேஷ்நட் பேஸ்ட்டு அந்த மாதிரி எதுவும் போடலை. இதே கிரேவி நல்லா திக்காக இருக்கும். இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு, ரைஸுக்கு, பரோட்டாவுக்கு, அப்புறம் நம்ம ப்ரெட்டில் கூட சாப்பிட்லாம். ப்ரெட்டை வந்து நம்ம இப்போ வீட்டில் ஈவினிங் டைமில் சமையல் செய்யும்போது இந்த மாதிரி சிக்கன் கறி ரெடி பண்ணிவிட்டு ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து தவாவில் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு இதை வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். மைசூர் சிக்கன் கறி ரெடி.